அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8th யூனிட்டில் 2022ஆம் ஆண்டு ஆனால் கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்ட் 3 ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோவோட 2022 முடிச்சு ஆல்ரெடி 2023ஆம் ஆண்டுக்கான கொஷின்ஸ் வந்து போட்டிருக்கோம் ஓகேங்களா. 8th யூனிட்டில் அதே கொஷின்ஸ் தான் திரும்ப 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 ரிப்பீட்டடாக கேட்டே இருக்காங்க ஓகேங்களா. சரி ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி கீழே Telegram Channel லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மார்க்கு குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என பாடியவர் யார்? நம்மார்க்கு குடியெல்லாம் நமனை அஞ்சோம் பாடியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். அடுத்து வந்து பார்த்தோன்னா, நீ கண்டனையோ கண்டார் கேட்டனையோ இப்பாடல் வரி யார் யாரிடம் வினாவியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தலைவி பாணனிடம் வினாவியது. அடுத்து வந்து பாருங்கள், எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி 2ஆம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கடிக்கப்பட்டது என குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா மணிமேகலையில் வந்து குறிப்பிடப்படுது. பூம்புகார் நகரம் வந்து, அதாவது காவிரி பூம்பட்டினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிபி 2ஆம் நூற்றாண்டில் கடற்கோளால் மூழ்கடிக்கப்பட்டது அப்படின்ற குறிப்பிட்ட நூல் இது மணிமேகலை. கால வரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா யார்? சுப்ராயலு செட்டியார் வந்து ஃபஸ்ட்டு வந்திருப்பார். ரெண்டாவது சுயேட்சையாக வந்திருப்பார்ல சுப்பராயன் அப்படின்ற வந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பி முனுசாமி நாயுடு அப்படின்றவர், டிபி ராஜன் வந்து நாலாவதாக வந்திருப்பார். அடுத்து ராஜாஜி வந்து கடைசியாக வந்திருப்பார் ஓகேங்களா. அடுத்து பொருந்தாததை கண்டுபிடி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றது பாண்டிய மன்னனுடைய பெயர்கள் ஓகேங்க, சாரி பாண்டியர்களுடைய பெயர்கள். இது பாருங்க, இளஞ்சென்னி, கோச்செங்கானன், பெருநற்கிள்ளி இதெல்லாம் சோழ மன்னர்களை குறிக்கிற பெயர்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்கம் மருவிய காலத்தின் சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், சங்கம் மருவிய காலத்தின் சரியான கூற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 18 நூல்கள் உள்ளடக்கிய 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிகளை பற்றி குறிப்பிடுகிறது. கரெக்டு. அவற்றுள் திருக்குறளும் நாலடியார் முதன்மையானவை. சிலப்பதிகாரம் மணிமேகலை பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி. ஆனால் ரைட்டு தான். ஸோ இதுவும் ஆக்சுவலாக ரைட்டு தான். ஆனால் இங்கே வந்து சங்கம் மருவிய காலத்தின் அந்த இலக்கியத்தில் எது வந்து சரியானதுன்றாங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சங்கம் மருவிய காலத்து இலக்கியங்களை பற்றி குறிப்பிடுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கம் மருவிய காலம் இல்லை ஓகேங்களா. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பூலித்தேவர் இறந்திருப்பார், ரெண்டாவது குயிலி இறந்திருப்பாங்க, மூணாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா யார் இறந்திருப்பா? கட்டபொம்மன் இறந்திருப்பார், கடைசியாக மருது சகோதரர்கள் வந்து இறந்திருப்பாங்க. தமிழ்நாட்டில் முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டியார். பின்வருவனவற்றுள் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது அப்படின்னா என்னது? ஆதி திராவிட மகாஜன சபா. ஸோ வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிகளை வந்து என்னன்னு சொல்லி கூப்பிடணும்னு சொல்லி, ஷெட்யூல் காஸ்ட்டை வந்து என்னன்னு சொல்லி கூப்பிடணும்னு சொல்லுவார் இவர், ஆதி திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பார். யார்? இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள்.
கீழ்கண்டவற்றுள் தந்தை பெரியாரின் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் கால வரிசைப்படுத்துக அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை கொண்டு வந்துருப்பார்? குடியரசு அப்படின்றத கொண்டு வந்திருப்பார். ரெண்டாவது வந்து புரட்சி, மூணாவது வந்து பார்த்தோம்னா பகுத்தறிவு, நாலாவது வந்து விடுதலை. ஸோ இது இயர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தந்தை மகனுக்காற்றும் நன்றி, இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2023-22 இதோட வந்து ஒரு 7வது டைம் அந்த கொஷின் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? அவையில் முந்தி இருக்கச் செய்தல். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் யார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். விருதுகள் மற்றும் அங்கீகாரத்தை பொறுத்து. ஓகேங்களா? பெருந்தலைவர் காமராசர் விருது எது அளிக்கிறாங்க அப்படின்னா சிறந்த செயல்பாட்டிற்காக. புதுமை பள்ளி விருது பார்த்தோம் அப்படின்னா சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துதல். கனவு ஆசிரியர் விருது யாருக்கு தராங்க அப்படின்னா பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்தல் அதற்காக தராங்க. ராதாகிருஷ்ணன் விருது வந்து ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குதலுக்காக தராங்க ராதாகிருஷ்ணன் விருது. இழுக்கா இயன்றது அறம் எவை அப்படின்னா அழுக்காறு, அவா, வெகுளி, இன்சொல், இது எல்லாமே இழுக்கா இயன்றது அறம். சரியான இணைகளை தேர்வு செய்க. பாருங்க, ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவர் கூட தான் வருவார், அதனால் கிடையாது. கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு கரெக்டு. குயிலி வந்து பார்த்திங்கன்னா யாருடைய இருப்பாங்க? நம்ம வேலுநாச்சியாரோட இருப்பாங்க. முத்துவடுகநாதர் வந்து காளையக்கோயிற்பூரில் இறந்துருப்பாங்க. ஸோ அப்போ 2 4 தான் சரியானது. ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்திற்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னா ஊரணி. ஊரணி அப்படின்னா ஊர் நடுவில் இருக்கிற கிணற்றை போல அப்படின்னு சொல்லியிருப்பார் திருக்குறளில். ஓகேங்களா? ஊரில் நடுவில் இருக்கும் கிணறு வந்து என்ன ஆகும்? எல்லாத்துக்குமே வந்து எல்லா குடும்பங்களுக்கும் குடிப்பதற்கு தண்ணி தருவதை போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பார். சிவசுப்பிரமணியன் அப்படின்றவர் எங்கள் நாகலாபுரத்தில் வந்து கைது செய்யப்பட்டு இறந்திருப்பார். கட்டபொம்மன் வந்து கயத்தாறு கோட்டை, மருது சகோதரர்கள் வந்து திருப்பத்தூர் கோட்டையில் வந்து இறந்திருந்திருப்பாங்க. தீரன் சின்னமலை வந்து சங்ககிரி கோட்டையில் இறந்திருந்திருப்பாங்க. சரியான கூற்றுகளை கண்டறிக. பாரதியின் இந்தியா வார இதழ் மிதவாத தேசியவாதிகளின் குரலாக திகழ்ந்தது அப்படின்னா மிதவாதிகளின் தேசிய குரலாக திகழ்ந்தது கிடையாது, தீவிர தேசியவாதிகளின் குரலாக தான் இந்தியா அப்படின்ற இதழ் இருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு இது தப்பு. 1907 வந்து சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் பாரதி கலந்து கொண்டார். ஆமாம். சக்கரவர்த்தினி, சுதேசி மித்திரன் போன்ற பத்திரிகைகள் பாரதியார் பணியாற்றினார். கரெக்டு. தி இந்து பத்திரிகையை வெளியிட்டவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். கரெக்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுதேசி மித்திரன் பத்திரிகையும் சுப்பிரமணிய ஐயர் தான் வெளியிட்டிருப்பார். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா சுதேசி மித்திரன் பத்திரிகையை 1891ஆம் ஆண்டு வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரிலேட்டடாகவே தான் அப்படியே கொஸ்டின் அதை சுற்றி சுற்றி தான் கேட்டுட்ருக்காங்க. ஓகேங்களா? ஓகே.
அதனால் 2, 3, 4 மட்டும்தான் சரியானது. அடுத்து வந்து பாருங்கள், சரியான கூற்றை தேர்வு செய்க. ஸோ இது வந்து பாளையர்கார முறை காக்கத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. ரைட்டு. கான் சாஹிப் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை 1764இல் மீண்டும் கைப்பற்றினார். கரெக்டு. அடுத்து வந்து பார்த்தோம், கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசப் கான் வந்து துரோகி அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி என்ன பண்ணுவாங்க, 1764இல் தூக்கிலிடப்படுறார். ரைட்டு. ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படை வீரர்களில் ஒன்றை தலைமையேற்று நடத்தினார். ஒண்டி வீரன் அப்படின்றவர் வந்து பூலித்தேவருடைய படையில் வந்து தலைமையேற்று நடத்தியிருந்திருப்பார். அது ஒரு போரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒண்டி வீரனுடைய கை வெட்டப்பட்டதாகவும் அதற்காக வந்து பூலித்தேவர் மிகவும் வருத்தம் அடைந்ததாகவும் அதற்கு வந்து இவர் ஒண்டி வீரன் வந்து பல பேருடைய தலையை வந்து நான் வெட்டினேன், அதற்கு கிடைத்த பரிசு மன்னா இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இது மட்டும் தவறானது, மற்ற மூணுமே சரியானது. பின்வரும் பத்தியை படித்து பின்வரும் வினாவிற்கு பதிலளிக்கவும். இந்த பகுதிக்கான உங்கள் பதில் பத்தியின் அடிப்படையில் மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் உருவாக்கம் சுதந்திர இயக்கத்தின் வரலாற்றில் ஒரு அற்புதமான வளர்ச்சியை குறித்தது. தமிழர்களின் கப்பல் கட்டும் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் ஆர்வத்தில் மக்களுக்கு கப்பல் கட்டுவதில் நடைமுறை பயிற்சி அளிக்கவும் கடல் போக்குவரத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு சவால் விடுவதில் உறுதியாகும் வ.உ.சி. சிதம்பரனார் 1906இல் ஷியாலில் ஒரு நேவிகேஷன் நிறுவனத்தை உருவாக்குவதற்காக தனது முடிவை அறிவித்தார். 1906 அக்டோபர் 16 வந்து கப்பலை வந்து வாங்கியிருந்திருப்பார். அதாவது இங்கே வந்து தூத்துக்குடியிலேருந்து கொழும்பு வரைக்கும் அந்த கப்பலை வந்து விட்டுருந்துருப்பார். 2 கப்பல்களை வாங்கியிருந்திருப்பார். அந்த கப்பலுடைய பெயர் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதற்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கப்பல் கட்டும் பாரம்பரியத்தில் தமிழர்கள் அறிவை மீட்டெடுப்பது நேவிகேஷன் நிறுவனத்தை உருவாக்கியதின் நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அகழ்வாராய்ச்சி இடங்களை அதன் மாவட்டத்துடன் பொறுங்க. கீழடி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து வந்து கொற்கை, அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தூத்துக்குடியில் இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரம் வந்து பார்த்தோம் ஆனால் அரியலூரில் இருக்குது. குறும்பன் மேடு அப்படின்றது தஞ்சாவூரில் இருக்குது. நாட்டிற்கு அணிகலானவற்றை வள்ளுவர் எந்த வரிசையில் தந்துள்ளார் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பிணியின்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்வம், மூணாவது வந்து விளைவு, நாலாவது வந்து என்னது இன்பம், அஞ்சாவது வந்து ஏமம். இந்த ஆர்டரில் சொல்லிருக்கார் வள்ளுவர்.
ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா பணிவும் இன்சொல்லும். சிறந்த அணிகலன்கள் அப்படின்னா பணிவும் இன்சொல்லும். அடுத்து சென்னை மாகாணத்தில் நீதி கட்சியிலிருந்து முதல் அமைச்சராக இருந்தவர். சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியிலிருந்து முதல் அமைச்சராக இருந்தவர் யார்? சுப்பராயலு. சுப்பராயன் வந்து சுயேட்சையாக வெற்றி பெற்றவர். ஓகேங்களா? நீதி கட்சி சாராத முதல் முதலமைச்சர் வந்து சுப்பராயன். கீழ்காணுவனவற்றுள் மாறுபாடான ஒன்றை கண்டுபிடி அப்படின்றாங்க. கட்டபொம்மன் கும்பி பாடல், கான் சாஹிப் சண்டை, கட்டபொம்மன் கூத்து, நந்தனர் சரித்திர கீர்த்தனைகள். ஸோ கட்டபொம்மன் கூத்துல நந்தனர் சரித்திர கீர்த்தனைகள் அப்படின்றது வந்து வேற. இது மூணுமே யாரை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா கட்டபொம்மனுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி அந்த பாடல்கள் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இது நந்தனர் சரித்திர கீர்த்தனைகள் மட்டும் அந்த கட்டபொம்மனை சார்ந்து இருக்கிறது. எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்கள். அடுத்தது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா இது பொறையுடைமையை குறிப்பிடுது. தமிழின் முதல் சென்றியு தொகுப்பான ஒரு வண்டி சென்றியு என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழின் முதல் சென்றியு தொகுப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு வண்டி சென்றியு அப்படின்றது. ஸோ இந்த நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் வந்து இந்த நூல் எழுதியிருக்கார். ஒரு வண்டி சென்றியு அப்படின்றத வந்து யார் எழுதியிருக்கார்? ஈரோடு தமிழன்பன் வந்து எழுதியிருக்கார். ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சென்றியு அப்படின்ற மட்டும்தான் இருக்கும். ஒரு வண்டி சென்றியு அப்படின்லாம் இருந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஓகே, இதுக்கு செக் பண்ணிக்கோங்க. கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படுவது செஞ்சிக்கோட்டை. கிழக்கின் வாசல் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இது செஞ்சிக்கோட்டை தான். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புறந்தாரை பிரியாமை, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இதுக்கு அடுத்த வரி பண்பெனப்படுவது பாடென ஒழுகுதல், அன்பெனப்படுவது தன்கிளை சேராமை, அறிவெனப்படுவது பேதையர் சொல் நோன்றல், செறிவெனப்படுவது கூறியது மறவாமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரும். பின்வரும் நூல்களில் 11 மேற்கணக்கு வகையை சேர்ந்தது எது? 11 மேற்கணக்கு வகையை சேர்ந்தது எதுன்னு கேட்குறாங்க. திருமுருகாற்றுப்படை 8 பாட்டும் 10 பாட்டும் 8 தொகையும் எனது 11 மேற்கணக்கு நூல்கள். 11 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்து வந்து சங்க காலத்தில் சமுதாயத்தில் நிலவி வந்த உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கூறுவது எது? ஸோ அப்படின்னா தொல்காப்பியம். சங்க காலத்தில் உடன்கட்டை இருந்த வழக்கத்தை கூறும் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். மிக பழமையான நூலும் எது? தொல்காப்பியம் தான். நடுக்கல் நடுவது பற்றி குறிப்பிடும் நூலும் வந்து என்னது? தொல்காப்பியம். தொல்காப்பியம் வந்து இலக்கிய நூலா இலக்கண நூலா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மருது பாண்டியனின் தலைமையிடம் எது அப்படின்னா சிறுவயல்.
வேலூர் கழகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார் அப்படின்னா ரோலோ கில்லஸ்பி அப்படின்றவர். 7000 பக்கோடா வந்து இவருக்கு பரிசாக தந்திருப்பாங்க. குதிரைப்படை தளபதியாக இருந்திருப்பார். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக, பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என இறைவன் அதாவது சிவன் யாரிடம் கூறினார் அப்படின்னா மாணிக்க வாசகரிடம் கூறியிருப்பார். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து கூறியிருந்திருப்பார். லிரிக் பாடல்கள் என்று எவ்வகை பாடல்களை குறிக்கிறோம்? லிரிக் பாடல்கள் அப்படின்னா என்னது? தன்னுணர்ச்சி பாடல்களை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா லிரிக் பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே. அவர் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் ராஜாஜி. வங்காளத்தில் கவர்னராக பணியாற்றினார். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக 1937 ஆனார். இந்த மேற்காணும் கூற்று யாரை விவரிக்கிறது அப்படின்னா ராஜாஜி தான். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா வங்காளத்தின் கவர்னராக இருந்திருக்காரு, இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்திருக்காரு, சென்னை மாகாணத்தின். ஸோ இது எல்லாமே திரும்ப திரும்ப வெவ்வேறு ஒவ்வொரு சிங்கிள் கொஷினாக வந்தது தான். இதெல்லாமே ஒரே கூற்றாக கொடுத்துருக்காங்க. பின்வரும் கூற்றுகளில் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி சரியானது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுயமரியாதை இயக்கம் சமூக சுதந்திரத்தின் மீதே அதிக ஈடுபாடு கொண்டிருந்தது. இதில் சமூக சுதந்திரத்தின் மீது, ஓகேங்களா, சமூக சுதந்திரத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருந்தது. தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா தீண்டாமை ஒழித்தல், சுயமரியாதை திருமணங்களை ஊக்குவித்தல், தேவதாசி முறையை ஒழித்தல். அப்போ மேற்கூறிய அனைத்துமே சரியானது. பூண்டி என்னும் இடத்தில் ஒரு குடிநீர் தேக்கத்தை கட்டுவதற்கு திட்டத்தை செயல்படுத்தியவர் யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி அப்படின்றவர் செயல்படுத்தியிருப்பார். இதை நிறைவுபடுத்தியவர் யார் அப்படின்னா நம்ம காமராஜர். அதனால தான் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் ஐயா அவர்கள் வந்து என்ன பண்ணிருப்பார், பெயர் வைத்திருந்திருப்பார். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இக்குறள் உணர்த்தும் கருத்து யாது அப்படின்னா காலத்தின் முக்கியத்துவம். ஓகேங்களா, பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு இது காலத்தின் முக்கியத்துவத்தை பற்றி இந்த குறள் குறிப்பிடுது. பாரதியார் யாரை தன் ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா நிவேதிதா. யார் இவங்க யார் அப்படின்னா விவேகானந்தருடைய சீடர். அவங்கக்கிட்ட தான் இவர் வந்து பாரதியார் வந்து போய் பேசுவார். ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாரு, தன் ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா நிவேதிதா. முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை துளிமலை பொழியும் வழிதுஞ்சி நெடுங்கோட்டு நளிமலை நாடான் இச்சிறுபனாற்று பாடல் வரிகளில் இடம்பெறும் கடையெழு வள்ளல் யார் அப்படின்னா யாரை பற்றி குறிப்பிடுது அப்படின்னா யார், நல்லியை பற்றி குறிப்பிடுது. நளிமலை நாடான் அப்படின்றது வந்து நல்லியை பற்றி இந்த பாடல் வந்து குறிப்பிடுது.
அரிக்காமேடு அமைந்துள்ள இடம் இது பாண்டிச்சேரி. ஸோ இது வந்து அரிக்காமேடு ரிலேட்டடாகவும் ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். நான் நேற்று போட்ட வீடியோவில், அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீழடி சாரி அரிக்காமேடு ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து நான் சொல்லியிருப்பேன் அரிக்காமேடு எங்கே இருக்குது அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ இதில் பாருங்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள், அரிக்காமேடு அமைந்துள்ள இடம் எது? பாண்டிச்சேரி. மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவியவர் யார் அப்படின்னா முடத்திருமாறன் அப்படின்ற ஒரு மூன்றாவது சங்கத்தை மதுரையில் நிறுவியிருந்திருப்பார். கீழ்கண்டவர்களில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர். ஓகே, அவர் சார்ந்தவர் தான். மணப்பாறை லட்சுமி நாயக்கர் சார்ந்தவர் தான். துணி எதில் நாயக்கர் அப்படின்ற சாரி தனி எதில் நாயக்கர் அப்படின்றவரும் இந்த அந்த திண்டுக்கல் கூட்டமைப்பு இருப்பார். சிங்கம் செட்டி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு ஆதரவாக இருந்திருப்பார். வறியவர்கொன்று ஈவது ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீராதுடைத்து. இக்குறட்பாவில் குறி எதிர்ப்பு என திருவள்ளுவர் எதை உரைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அண்டை வீட்டாரிடம் அளவு குறித்து வாங்கிய பொருளை திரும்ப கொடுத்தல். அண்டை வீட்டாரிடம் அளவு குறித்து வாங்கிய பொருளை என்ன பண்ணும்? திரும்ப கொடுத்தல் அப்படின்றது தான் குறிப்பிட்றாரு. ஓகே நண்பர்களே, இதோட வந்து 2022ஆம் ஆண்டுக்கான 8th unit ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்தாச்சு. இந்த பிடிஎஃப் வந்து நம்ம Telegram சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? எடுத்து முடிஞ்சால் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். நன்றி நண்பர்களே, பாய்.